இன்னும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து யாரும் பணம் பெட்டி எடுக்கலை. ஆனால் எடுத்துட்டு எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு வதந்தி வந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அதுவும் பூர்ணிமா எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம், இன்னும் அஃபிஷியலாக வரல. ஆனால் பதினாறு லட்சம் வந்து பூர்ணிமா எடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஓகே தான். இல்லை, ஏன்னா எப்படியும் ஜெயிக்க போகிறது இல்லை. ஸோ அவங்களே சொல்லியிருந்தாங்க, இவ்வளோ இந்த காசெல்லாம் இவ்வளோ காசை நான் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் எடுத்திருந்தாங்கன்னா ஓகே தான், அவங்களுக்கு லாபம் தானே. ஒரு இத்தனை நாள் இருந்ததுக்கு சம்பளமும் இருக்குது, ப்ளஸ் வந்து இது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் மாதிரி தானே. ஸோ எடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா விஜய் டிவி ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் வரைக்கும் காட்டினாங்க. ஆனால் இப்போ சில வதந்தி வந்துட்டுருக்கு பதினாலு லட்சம் வரைக்கும் வந்திருக்கு, அதை எடுத்துட்டாங்க பூர்ணிமா அப்படின்னு ஒரு வதந்தி வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம், அது அஃபிஷியலாக வரும்போது பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay, bye.